எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஸ்வீட் பேபி கார்ன் வச்சு ஒரு பாயசம் பண்ணலாங்க. எப்படி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம் சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள், பேபி கார்னை இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இந்த ஜவ்வரிசி மாதிரி இந்த இது மட்டும் வந்துடணுங்க, சொல்ல மட்டும் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி க்ளீன் பண்ணி நான் ஒரு பாக்ஸ் வாங்கினேன் பாருங்கள். இந்த மாதிரி எடுத்துட்டேன். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுருவோம், கேஸ் பற்ற வச்சுருவோங்க. பால் வந்து நான் ஒரு எட்நூறு பால் பசும்பால் வாங்கியிருக்கேங்க. பசும்பால் சேர்த்துருவோம். நல்லா கொதிக்கட்டோங்க. பால் நல்லா சுண்டி வரட்டுங்க, நல்லா கொதிக்கட்டும். இப்போ க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க இந்த ஸ்வீட் பேபிக்கான வந்து நம்ம சேர்த்துருவோங்க. பால்லையே நல்லா கலந்து கொடுங்க. இந்த பால்லையே இந்த ஸ்வீட் கார்ன் வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. இப்போ இது கூடவே ஏலக்காய் தூளும் குங்குமப்பூவும் சேர்த்துருவோங்க. இப்போ ஒரு சிட்டிக்கை உப்பு சேர்த்துடலாங்க. நல்லா ஸ்வீட் கார்ன் வந்து வெந்துருச்சுங்க. இப்போ இரநூறு கிராம் சர்க்கரை நான் சேர்க்குறேங்க. நல்லா கலந்து கொடுங்க. மில்க் மெய்டு கொஞ்சம் சேர்க்கணும். நல்லா திக்கான கன்சிஸ்டன்சி வந்த பிறகு முந்திரி திராட்சையை நம்ம வறுத்து போடுவோம். இப்போ ரெண்டு ஸ்பூன் வந்து ரவையை சேர்த்துருவோங்க. ஏன்னா திக்கு வராது. நம்ம சேமியா ரவை பாயசம்னா கொஞ்சம் திக்கு வரும், இதுக்கு வராது. அதனால் ரெண்டு ஸ்பூன் ரவை மட்டும் சேர்த்துருவோங்க கூட. ரவையும் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ மில்க் மெய்டு கொஞ்சம் சேர்த்துருவோங்க. முந்திரியை வறுத்து சேர்த்துடலாங்க. பாத்திரத்தில் நெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ முந்திரி சேர்த்துருவோம். இப்போ திராட்சை போட்டுருவோம். இப்போ பாயசம் சேர்த்துடலாங்க. பாருங்கள், ஸ்வீட் கார்ன் பாயசம் ரெடி ஆயிடுச்சு. ஆறு ஆறு நல்லா திக்காயிடுங்க.
நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.